ஆந்திர முதல்வர் பதவியேற்பு விழா மேடையில் தமிழிசை சவுந்தரராஜனை விரலை அசைத்து காட்டி அழைத்த மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah கண்டித்த விவகாரம் தமிழக அரசியலில் புயலை கிளப்பியுள்ள நிலையில் அனைத்து தேவையற்ற யூகங்களையும் தவிர்க்கும் விதமாக மேடையில் நடந்தது என்ன என்று முதல் முறையாக தமிழிசை மௌனம் கலைத்துள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகத்தில் பாஜகவை வளர்த்தெடுக்க பிள்ளையார் சுழி போட்டதில் மிக முக்கியமானவர் தமிழிசை சவுந்தரராஜன். மாநில பாஜக தலைவராக இருந்த அவருக்கு பின்னர் தெலுங்கானா மாநிலம் மற்றும் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் பதவியை கொடுத்து மிக முக்கிய இடத்தில் வைத்திருந்தது பாஜக. இந்நிலையில் அண்மையில் தன்னுடைய தேர்தல் அரசியலுக்காக ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டார் tamilisai soundararajan. அங்கிருந்துதான் அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் புகைச்சல் தொடங்கியுள்ளதாக தெரிகிறது. தமிழிசை உட்பட பாஜகவில் யாருமே தமிழ்நாட்டில் வெல்லாத நிலையில் வெளிப்படையாகவே பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து பிரிந்ததுதான் தோல்விக்கு காரணம். சேர்ந்திருந்தால் பல தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று அண்ணாமலைக்கு ஓபன் அட்டாக் கொடுத்தார் தமிழிசை. மேலும் பாஜக IT wing நிர்வாகிகள் சிலர் சொந்த கட்சி தலைவர்களையே விமர்சிப்பதாகவும் அதை இனி பொறுத்துக் கொள்ள முடியாது என்றும் எச்சரித்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க ஆந்திர முதல்வர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற தமிழிசையை மேடையிலேயே கைவிரலை அசைத்து அழைத்த Amitshah மிரட்டும் துணியில் எச்சரிக்கை விடுக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இந்நிலையில் அதை தொடர்ந்து பல்வேறு தகவல்கள் வெளியே கசிய என்ன நடந்தது மேடையில் என்று தமிழிசை சவுந்தரராஜனும் வாய் திறக்காமல் கையெடுத்து கும்பிட்டுவிட்டு விமான நிலையத்திலிருந்து பறந்து விட்டார். இப்படிப்பட்ட சூழலில்தான் மேடையில் நடந்தது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், 2024 தேர்தலுக்கு பிறகு முதல் முறையாக மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah வை ஆந்திராவில் சந்தித்தேன். அப்போது தேர்தலுக்கு பிந்தைய நிலை மற்றும் தமிழகத்தில் நிலவும் சவால்கள் குறித்து அறிய அவர் என்னை அழைத்தார். நான் விவரிக்க முயன்ற போது நேரம் குறைவாக இருந்ததால் என்னை தடுத்து நிறுத்திய மத்திய அமைச்சர் Amitshah தொடர்ந்து அரசியல் மற்றும் தொகுதி பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளும்படி அறிவுறுத்தினார். பல தேவையற்ற யூகங்கள் உலாவி வரும் நிலையில் அதை தெளிவுபடுத்த இதை பதிவிடுகிறேன் என்று தமிழிசை குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் வேறு எந்த பிரச்சனையும் தமிழக பாஜகவில் இல்லை, Amitshah தன்னை கண்டிக்கும் வகையில் எதுவுமே சொல்லவில்லை என்று tamilisai soundararajan தெரிவித்தாலும் உண்மையில் இதுதான் நடந்தது என்றால் விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபோதே இதை தெளிவுபடுத்தி இருக்கலாமே, ஏன் 40 மணி நேரம் காத்திருந்தார் தமிழிசை என்று கேள்வி எழுப்புகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். பாஜகவிடமிருந்து வந்த அழுத்தத்தின் காரணமாகவே தமிழிசை இது போன்ற ஒரு விளக்கத்தை அளித்திருக்கலாம் என்ற பார்வையையும் அவர்கள் முன்வைக்கின்றனர். மேலும் Amitshah வின் இந்த செயல்பாட்டால் வழக்கமாக கலகலவென இருக்கும் tamilisai soundararajan கடுமையான மன உளைச்சலில் இருப்பதாகவும் பல தரப்பிலிருந்து பலர் தொலைபேசியில் அவரை தொடர்பு கொள்ள முயன்றபோது தன்னை நாட் ரீச்சபிளாகவே அவர் வைத்துக் கொண்டதாகவும் தெரிகிறது. எது எப்படியோ தமிழக பாஜகவில் புயல் வீச தொடங்கியுள்ள நிலையில் விரைவில் இன்னும் பல அதிரடி மாற்றங்கள் நிகழ வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.